Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கான ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இது 90s கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப தெரிஞ்சமான ஒரு விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கலர் கோழி குஞ்சு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து பல்காக போட்டு விற்றுட்ருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சைக்கிளில் வந்து பின்னாடி கூடையை வச்சுட்டு கொண்டு வருவாங்க. பேர் வந்து 10 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்துட்டு 15 ரூபா. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 30 ருபீஸ்க்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பேர் வந்து. இப்போ வந்து நிறையா வந்து பெட் ஷாப்லேயுமே வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஹான் வாங்கிட்டு வந்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். வந்தோடனே அதுங்களுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் வந்து இவங்க வந்து என்ன சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி போடுறது அது சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பு, தெனை, மக்காச்சோளம், கேழ்வரகு அதெல்லாம் வந்துட்டு நல்லா பொடியாக இது பண்ணி வச்சுட்டு அதையும் போடலாம், அதையும் சாப்பிடுவாங்க. தண்ணி வந்து அடிக்கடி வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். நல்லா ஆக்சுவலாக வந்து நிறையா கலர்ஸ் இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 4 கலர் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ஸோ நல்லா வீட்டுக்குள்ளேயும் விளையாடிட்டு ஜாலியாக இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்துட்டு இந்த கலர் கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதாக தான் இருக்கும், சேவலாக தான் இருக்கும். மேக்ஸிமம் கோழியாக இருக்காது. லாஸ்ட்டில் வளர்ந்ததுக்கப்புறம் வந்து அது கலர் எல்லாமே ஃபேட் ஆயிரும், போயிடும். போனதுக்கப்புறம் வந்துட்டு அது மேக்ஸிமம் வந்து சேவலாக தான் இருக்கும். நம்ம நல்லா பார்த்து வளர்த்தோம் அப்படின்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா நாள் நம்ம பெரிய சேவலாக ஆகிற வரைக்கும் நம்மளால் வளர்க்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து எடப்பட்ட நாளில் வந்துட்டு ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆச்சு அப்படி இப்படின்னா வந்துட்டு சீக்கிரம் வந்து இறந்துரும். ஸோ கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நல்லா வளர்க்கலாம். அதே மாதிரி மண்புழு சாப்பிடும், செடி அதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் வெளியும் விடணும். கூண்டுக்குள்ளேயே வச்சு அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது. வெளியும் கொஞ்சம் மேய விட்டால் தான் அதுக்கும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக மெடிசனும் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து விட்டமின் அந்த அயன்லாம் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கணும்ல. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்குறோம். இதுவே வந்துட்டு அது வந்து நிறையா வந்து ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல வீட்டில் வந்து தோட்டம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வளர்ந்துச்சுன்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அதெல்லாம் கிடச்சிரும். நம்ம வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வளர்க்குற மாதிரி இருக்கிறப்போ ஸோ அதுக்கு வந்து வெளியே போகிற இதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் வந்து நம்ம கொடுத்து பராமரித்து வளர்த்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லா வந்து வளரும். நாங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா போட்டது வந்து கோதுமை தான் வந்து அதிகமாக போட்டோம். அதுக்கே வந்து அது நல்லா சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 10 டேஸ் 15 டேஸ்லேயே வந்துட்டு நல்லா சேஞ்சஸ் தெரிஞ்சு நல்லா க்ரோத்தும் இருந்துச்சு. நாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்துட்டு அது விளையாடும் போது பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அதுங்களை பார்க்குறப்போ. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது எறும்பெல்லாம் இருக்குல்ல, ஸோ அது வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கும்போது எறும்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு அந்த மாதிரி இருக்கும். விஹானும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக அதை எடுத்து விளாண்டுட்டே இருந்தான். 24 ஹவர்ஸும் அது கூடயே தான் உட்காந்து விளாண்டுட்டு ஹாப்பியாக வந்து இது பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்கு எல்லோ தான் எல்லாத்தையும் விட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால எல்லோவை தான் வச்சு வச்சு தூக்கி தூக்கி வச்சு வச்சு கொஞ்சிட்டு விளாண்டுட்டே இருப்பான்.
ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு சம்மர் வெக்கேஷனில் வந்து இந்த மாதிரி வளர்க்குறப்போ. நம்ம வந்து கூண்டு வச்சு வளர்த்தோன்னா ஒரு மினிமமான ஒரு கேஜ் போதும். அதை வச்சு வளர்த்தோன்னா நார்மலாக வந்து நம்ம வீட்டிலேயே கூட வளர்க்கலாம். இது வந்து பெரிய தோட்டம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டிலேயே கூட வளர்க்கலாம். அதுங்களை கலர் கலராக இருக்கிறத பார்க்குறப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக இருக்கும் நம்மளுக்கே வந்துட்டு குட்டியாக இருக்குமா, ஸோ அதனால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்துட்டு ஒரு 3 to 4 மந்த்ஸ்லேயே வந்துட்டு நல்லாவே வந்து மீடியம் சைஸ்லேயே வந்து பெருசாயிரும். நான் கரெக்டான ஃபுட்டு கொடுத்து தண்ணி கொடுத்து எதுவுமே வந்து உடம்பு சரியில்லாமல் அந்த மாதிரிலாம் ஆகாமல் வச்சு பார்த்தோன்னா வந்து ரொம்ப நாளைக்கு வந்து சஸ்டெயின் ஆகிருக்கும். அதே மாதிரியே வந்து சீக்கிரமும் வந்து வளர்ந்துரும்.